71வது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. சிறந்த நடிகரா பாலிவுட் நடிகர்கள் ஷாருக் கான், விக்ராந்த் மெஸ்ஸி, சிறந்த நடிகை ராணி முகர்ஜி, சிறந்த துணை நடிகர் MS Bhaskar, மலையாள நடிகர் விஜய் ராகவன், சிறந்த துணை நடிகை ஊர்வசி என அந்த பட்டியலில் வந்து அப்படியே நீண்டுகிட்டே போகுதுன்னு சொல்லலாம். ஏற்கனவே சிறந்த இயக்குனர், ஒளிப்பதிவு என 2 விருதுக்கு தி கேரளா ஸ்டோரி தேர்வு செய்யப்பட்டது. கேரள ரசிகர்களிடமும் கேரள அரசியலிலும் இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நடிகை ஊர்வசி தேசிய திரைப்பட விருது குழுவை இப்போ சரமாரியா கேள்வி கேட்டு தொலைச்செடுத்திருக்காங்க பாருங்க. இது தொடர்பா அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, என்னை விருதுக்கு தேர்வு செஞ்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆனா எந்த அடிப்படையில் அல்லது அளவுகோல்களின் அடிப்படையில் சிறந்த துணை நடிகைக்கான விருது விஜயராகவனுக்கு சிறந்த துணை நடிகருக்கான விருது வழங்கப்படுது? விஜயராகவன் துணை நடிகர், ஷாருக் கான் சிறந்த நடிகர் என்றால் இந்த நடிப்பை அவர்கள் எவ்வாறு மதிப்பிட்டார்கள், எந்த அடிப்படையில் ஒப்பிட்டு மதிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. விஜயராகவனை சிறந்த துணை நடிகராகவும் ஷாருக் கானை சிறந்த நடிகராகவும் ஆக்கியது எது? சிறந்த நடிகர்கள் இருவர், சிறந்த துணை நடிகர்கள் இருவர். ஆனால் சிறந்த நடிகையாக ஒருவரையும் சிறந்த துணை நடிகையாக ஒருவரையும் தேர்வு செஞ்சிருக்கிறீங்க. ஏன் நடிகைகளுக்கான விருது பகிர்ந்தளிக்கப்படலை? நாங்களும் வரி செலுத்துறோம், மற்றவங்களை போலவே எங்க வேலையே செய்கிறோம். நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் விருது தேர்வு குழு பதில் அளிக்கணும். கிடைக்கிறத வாங்கி வச்சுக்கிறதுக்கும் அமைதியா இருக்கிறதுக்கும் இது ஒன்றும் ஓய்வூதியம் அல்ல, இது எங்கள் வேலைக்கான அங்கீகாரம். மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி தலையிட்டு இது தொடர்பான கேள்விகளை கேட்கணும் அப்படின்ட்டு ஊர்வசி பாருங்க எவ்வளவு தைரியமா இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. தேசிய விருது கிடைக்கிறதுன்றதே பெரிய அபூர்வம். ஏதோ வந்த வரைக்கும் லாபம்ட்டு இங்க இல்லாம அதுல இருக்கக்கூடிய நுணுக்கங்களையும் அதுல இருக்கக்கூடிய உண்மை தன்மைகளையும் இங்க கேட்டிருக்காங்க பாருங்களேன். கேள்வி கேட்குது நம்முடைய உரிமை, சுதந்திரம் இருக்கு. ஆனாலும் எல்லா கேள்விகளுக்கும் எதிர் தரப்பிலிருந்து பதில் வருமா, நியாயமான பதில் வருமா, அதுதான் கேள்வி. பார்க்கலாம் ஊர்வசி மேடமோட கேள்விக்கு பதில் கிடைக்குமான்ட்டு.